என்னம்மா ஆட்டம் கட்டுறா? வாய் மூடிட்டு நின்னாண்டி கொஞ்ச நேரம். நான் என்ன வாய் பொளந்துட்டேவா நிக்கேன்? சரி தான் அதுவும். என்னல கரிகாலன் வாய் மூடிட்டே இருக்கா? ஒண்ணும் இல்ல, சும்மாதான். காட்டமுத்து பாவம் போல நிக்கான், பாத்தியாட்ட நீ? ஆமா, அவன் வேணாம் நிக்க நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கேன். லே கரிகாலன். ஆ சொல்லு மச்சான். வேணாம் நிக்கிக்கு என்னாச்சுன்னு ஏதாவது கேளல தடியம்மா கிட்ட. சரில கேக்கேன், குள்ளா போட்டா வந்தா மட்டும் சொல்லு. சரில தடியம்மா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். யாருக்கிட்டையும் ஒண்ணுக்கு ரெண்டா போய் சொல்லிட மாட்டாளா? இல்ல இல்ல, நான் இதுக்குள்ள சொல்ல போறேன், என்னனாலும் கேளல. மெதுவா பேசாமட்ட கொஞ்சம். சரில சொல்லு. வேணாமினிக்கு ஏன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல? தெரியல, அண்ணன் என்ன சொல்ல சொன்னான், கொஞ்ச நாளைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டா அப்படின்னு ஏதோ கோவத்துல சொன்ன மாதிரி தான் இருந்து. நான் அப்புறம் எதுவுமே கேட்காம வந்துட்டேன். தடியம்மா ப்ளீஸ், வேணாமணிக்கு என்ன ஆச்சுன்னு மட்டும் கேட்டு சொல்லு. இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு ப்ளீஸ். உனக்கு 10 பலகாரம் என்ன, 20 பலகாரம் வாங்கி தரோம். இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. தூரா போல நீ பலகாரம் பலகாரம்னு.
என்னது இங்க பலகாரம் பலகாரம்னு சவுண்ட் கேக்கு?
ஒண்ணும் இல்ல மேம்.
இனி ஒருக்கா சவுண்ட் கேட்டா பக்கத்து கிளாஸ் முன்ன நிக்க விட்டுருவேன் உங்களை. சரியா இருக்கு இந்த சனியனோடி.
வேணாம், என்னாச்சுன்னு மட்டும் கேட்டு சொல்லு தடியம்மா. உன் லவ் எனக்கு புரியுது காட்டமுத்து. நான் உனக்காக இல்லாட்டாலும் உன் லவ்வுக்காக நான் கேட்டு சொல்றேன். Thanks தடியம்மா, இதை மட்டும் கேட்டு சொல்லிரு. இட்ட தடியம்மா, எப்படி நீ கேட்டு சொல்லுவ? அவங்கிட்ட போய் கேட்டு சொல்றேன்னு சொல்றா. எப்படியா கேட்கணும்ட்ட. ஏட்டா அவ வீட்டுக்கு போனாலே குமரேசி இருப்பாங்களா? ஆமாட்ட, எப்படியா கேட்டு சொல்லணும். காட்டமுத்து பாவம்.